ரெண்டு வீடியோடா, மூணாவது எடுக்க தேடிட்டேன். சோளக்காட்டு பொம்மை மாதிரியே இருக்குதுடா. இதுல சோளக்காட்டு பொம்மை மாதிரியே இருக்குது.
கிரகங்க
சோளக்காட்டு பொம்மை மாதிரியே இருக்குதுல்ல, அதுல பார்க்க உண்மை இது இதுல போகுது.
நல்லா ராகும். மங்களம் உண்டாகும். அந்த அடி பணிந்திருந்த கிரகங்களே,
பயப்படுறாண்டி.
பணிந்திருந்த கிரகங்களே, அந்த அஞ்சு கிரகங்களே, கிரகங்களே, என்னுடைய பாதத்தை பணிந்தபடி நீடு ஊழி காலம் சுபிட்சமாக நீங்கள் வாழ கிரகாய்.
தெரியாது வந்துட்டான். தெரியாது எங்க எப்பா காசு விடாப்பா, பத்து ரூபாப்பா.
பகவான் முப்பத்து முக்கோடி தேவர்கள்,
தயவு செய்து யாரும் பேசக்கூடாது. தண்ணீருடைய மகத்துவம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம். அதனால சத்தம் போடாத கேளுங்க.
முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், கேடகாந்தர்வர், அஷ்டவசுக்கள், யாவற்றமான வர்களும் சூழ்ந்திருக்கின்ற சபையின் மூலமாக வந்தேன். நான் யார், எங்கிருந்து வரேன்?
எல்லாம் பெருசு பெருசா தெரியுதுடா எல்லாம். அங்க பார்க்க சாப்பிட்டுக்கிறாங்க, குண்டு குண்டா தலை போறான். இந்த தலை வீங்குற மேட்ச் இதுல இதுல அந்த மாதிரி இருக்குது.
அப்படி எங்க இருந்து வர ஏதாவது தெரியுமா?
ஏய் ஆறாயிரம்
விளக்கமாக விவரமாக சபையாளுக்கு தெளிவாக சொல்ல.
அப்படியா? ஓட பாத்துக்கலாம்.
தயவு
மோளக்காரன் பேர் கைத்து கோணலா போகுது.
பகலவன், தினைகரன், கதிர்
ஓ தினகரன்,
பா சொல்லிக்கிறோம் அந்த
மறையோர்,
கதிர்மறையோர்,
இது வேலு
வெய்யோர் என்று
வெய்யோர்,
ஒண்ணுமே தெரியலடா.
பல நாமதேயங்களை உடைய என் தந்தையாகிய சூரிய
உலக
ஓ அங்க போறான்,
பகவானுக்கு
சூரிய பகவானுக்கு
எப்படி சொல்லிட்டு போறான், எப்படி இல்லை இப்ப பாரு, அங்க வரு
நான்கு மனைவிமார்கள். சங்கை என்றும்
சங்கை என்றும்
தங்க மாதிரி இல்ல,
பறவை என்றும் ராக்கினி என்றும்
பிரபை என்றும் ராக்கினி என்றும்
அக்கையா இருக்குது.
சாயாதேவி என்றும்
சாயாதேவி என்று.
நான்கு மனைவிமார்கள்.
ஆமா.
அதிலே சங்கையை திருமணம் செய்யும் போது தேவர்கள் தான் மறைச்சே செய்திருக்காங்க.
ஆஹா.
அது என்ன மறைச்சிருப்பாங்க
பா
எப்படி?
அப்படி என்றா எங்க அப்பா கிட்ட கிட்ட போக முடியுமா?
ஜோலி அது பார்க்கவே முடியலடா.
ஆஹா.
அவ்வளவு பெரிய தாழ முடியாத உஷ்ணம், வெயில்.
உஷ்டம், ஜூடு.
ஆமா.
ஆஹா.
ஆனா ஆளை பார்த்தா எப்படி இருப்பார்?
எப்படி?
தக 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 தகன்னு ரொம்ப அழகா பொன்னிற வடிவமா இருப்பார்.
ஆமா.
அப்படிப்பட்டவரை பார்த்து எங்க அம்மா ஆசைப்பட்டு மயங்கி போனாங்க.
ஆ ஆ ஆஹா.
ஐயா
கல்யாணம் ஆகி போச்சு.
போச்சு.
ஆனா எங்க அப்பா கிட்ட பேச முடியல, கிட்ட போக முடியல
சுட்டுடுவேன்.
அப்படின்னு நினைச்சு ரொம்ப மனவேதனையில இருந்தாங்க.
ஆ ஆ
எங்க அப்பாவும் கிட்ட போக முடியல, என்ன பண்றது அப்படின்னு அவரும் வேதனையில இருக்கார்.
முடியல. ஆமா. ஆஹா.
அப்படி இருக்க வேலையில ஒரு நாள் சரி ஏதாயிலும் ஒண்ணு செய்யும், நமக்கு இங்க இருக்கிறத விட நம்ம விட பெரியவங்க யாராவது இருந்தா அவங்ககிட்ட தான் நம்ம குறைய
வேலையை ஆ செய்யும், ஆ
அவங்க
சொல்லணும்,
சொல்லு,
எங்க பொண்ணு வந்துல இதே மாதிரி சந்தோஷம் ஆசைப்பட்டாங்க.
அவங்க தான் ஏதாவது நல்ல வழி காட்டுவாங்க அப்படி என்று நினைத்து தன்னுடைய மனதிலே சிந்தையிலே சிவபெருமானை நினைத்தார்.
சீனு தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நூறுரூவா குத்துனான். வா அம்மால ட்ரெஸ்ஸே தெரியல, இது
நினைத்தார்.
அவரை பார்க்கணும்னா அவர் சும்மா ஆளு கிடையாது,
ஃபுல்லாகவே தெரியல.
இல்ல
பூரா இரநூறு ஐநூறு
ஜீவாத்மாக்களுக்கு படி அளக்கக்கூடியவர்.
பரமக்கடவுள்.
நூறு இந்த மாதிரி தான் பூரா மறைஞ்சிச்சு.
ஆமா, அல்லும் பகலும் அயராத உழைக்கக்கூடியவர்.
ஆமாம்
அவரை பார்க்க வேண்டும் என்றால் அரை நாள் ஆகும் தேவர்களுக்கு.
ஆமாம்.
அரை நாள் என்பது மாநிலாகிய உங்களுக்கு அது ஆறு மாத காலம்.
ஏப்பா.
அந்த ஆறு மாத காலம் அவர்கிட்ட தவம் இருந்து அவரை பார்க்கணும்னா நாம ஆறு அதாவது கணவனை பார்க்க வரவாங்க போயிட்டு கணவனை கை விட்டுட்டா என்ன ஆகுது?
ஆ ஆ ஆ என்னவோ?
ஆறு மாசம் புருஷனை விட்டு பிரிஞ்சா அந்த கணவன் மாற்றாருடைய பெண்கள் மீது ஆசைப்பட்டு விட்டால் கணவனை இழந்து வந்து சுவாமி நான் உங்களை வர உங்ககிட்ட வர்றது உண்மையா இருந்தா, எனக்கு நீங்கள் வரம் கொடுப்பது உண்மையா இருந்தா முதல்ல நான் நினைக்கிறது எனக்கு ஜெயமாகும் அப்படின்னு அந்த அம்மா நினைச்சாங்க.
ஆமா, கண்டிப்பா. இருந்தால், உண்மையாக இருந்தால் ஜெயம். ஆஹா.
நினைச்சது சிந்தையில என்ன நினைச்சாங்க?
என்ன?
தன்னுடைய நிழல் ஒரு உருவமாக வேண்டும்.
நிழல் ஒரு உருவமாக.
ஆமா, அப்படி என்று நினைத்தார்.
ஆஹா. ஆ
நினைத்த மாத்திரத்திலே அந்த நிழல் உருவமாக தோன்றி அவங்க முன்னால ஏற்றி நின்னுது.
சாந்தி. ஆ மா நினைத்தாய்.
அம்மா, எதற்காக என்ன நினைத்தாய் அப்படின்னாங்க.
ஆ
அவங்களுக்கு ஒரு பெரிய தெம்பு வந்தது.
ஆஹா.
நம்ம தவத்துக்கு போனா ஜெயிச்சிருவோம், முதல்ல இவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி செய்வோம் அப்படி என்று சொல்லி, அம்மா நீ உன் பேர் இனிமேல் சாயாதேவி, சாயாதேவியாக இருந்து நான் எப்படி என் கணவனை பார்த்து கொண்டேனோ அப்படி நீ பார்த்துக்கொள்.
ஜெயிச்சிரும். ஆமா. ஆ ஆ சாயாதேவி இருந்து கொண்டே. ஆஹா.
ஆனால் ஒன்று, தாம்பத்தியத்தை தவிர மற்ற சுகங்கள் அத்தனை என் கணவனுக்கு கொடு அப்படின்னு விட்டார்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆஹா.
அதை கேட்டு அந்த அம்மா ஏற்றுக்கொண்டு அவங்க வேலைக்கு அவங்க போயிட்டாங்க.
ஆ கொண்டு போயிட்டாங்க.
இவங்க தவநிலைக்கு போயிட்டாங்க.
ஆமா.
இப்படி சில நாள் போச்சு.
ஆ
எங்க அப்பாவுக்கு ஒரு நாள் என்ன வந்துருச்சு.
ஆ என்ன?
என்ன வந்துருச்சு? புருஷன் தனியா போய் பார்த்து அவர்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ
அப்படி தனியா பேசணும்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆமா.
அப்படி பேசணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா அவர் ஒரு நாளை தேர்ந்தெடுக்கிறார்.
ஆ என்ன? ஆ ஆமா.
அதாவது புரட்டாசி மாதம் நான்காவது சனிக்கிழமை உச்சி வேளை.
ஆ புரட்டாசி மாதம் நான்காவது சனிக்கிழமை ஆஹா.
அன்னைக்கு சரியான ரேவதி நட்சத்திரம், சரியாக மணி பன்னெண்டு.
ஆ ரேவதி நட்சத்திரம் கரெக்டா.
ஆமா, இந்த பன்னெண்டு மணிக்கு போற ஒரு குழந்தை இன்னைக்கு மண்ணில் இருக்காது.
ஆ ஆ ஐயா, அப்படி இருந்து விட்டால்
அப்படியே இருக்குதுனாலும் அதுக்கு எந்த செயல்பாடும் இல்லாமல் இருக்கும், எந்த உணர்வும் இல்லாமல் இருக்கும்.
ஓ
அப்படிப்பட்ட சரியான காலங்களில், அதாவது உச்சி வேலை சரியாக மணி பன்னெண்டு, அன்றைக்கு ரேவதி நட்சத்திரம்,
ஆ ஆமா, வேலை ஆமா. ஆ காலம் தொடாதீங்க. ஆ ஆமா.
ரேவதி நட்சத்திரம். அந்த நேரத்தில் ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க.
ஆ ஆமா.
நினைத்த நேரம், இவங்க நினைத்த நேரத்தில் தேவபிண்டமானது நினைத்த மாத்திரத்தில் செழிக்கக்கூடியது.
ஆ ஆமா.
அவர் நினைச்சதால அன்னைய நாளையில கருத்த திரேகம், பிறண்ட பார்வை, செம்பட்ட மயிர், விகாரமான சரீரம், இருண்ட மலை போல திரண்ட புஜத்துடன்.
ஆ ஆ கருத்த கிரீடம், விருண்ட பார்வை, செம்பட்டமையர், ஆ ஆஹா புஜத்துடன்.
பயந்துட்டு நானும் நீ தானே டேய்.
நீதான் போட்டியா
அவங்களே பயந்துட்டாங்கடா.
சுவாமி? அம்மா பெருமையா பேசிட்டு கடைசியில நான் தான் பிறந்தங்கிறேன்.
இதே மாதிரி பண்ணாங்க.
இவ்வளவு அழகான புள்ள. ம்
அதாவது அழகு ஆபத்தை கொடுக்கும்.
கண்டிப்பா.
என்னை பார்த்தா நான் பிறந்த உடனே என்னை பெத்த எங்க அப்பா அம்மா என்னை பார்த்தாங்க பாரு, புள்ள என்ன நினைச்சாங்க, உடனே பிறந்தா பாரு எங்க அப்பா சூத்துல கால் அடிக்க ஓடுறாயா, எங்க அம்மா ஒரு பக்கம் ஓடுறாங்க, ரெண்டு பேரும் ஓடி போனா என் நிலைமை என்ன ஆகும்?
ஆ ஆ இல்ல ஆ போடுறா அதாவது அனாதியாச்சே.
அனாதியா கதறேன்.
ஆஹா
இப்பயும் நான் போய் பிடிச்சேன்னு வச்சுக்க, அவன் அனாதியா தான் நிற்பான்.
சாமி
அதனாலதான் என் வேலை பஞ்சம் எங்க இருக்குதோ அங்க நான் இருக்கிறேன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
அப்படி என்னை பார்த்த உடனே எங்க அப்பா அம்மாவுக்கே என் உருவத்தை பிடிக்கல, ஓடி போனாங்க.
ஆ ஆ பிடிக்கல. ஆ என்னாகும்?
ஓடி போனா என் நிலைமை என்ன ஆகும்? கதறி அழுகிறேன்.
அழுகிறார்.
ஆனா நான் பிறந்த உடனே இந்த புவனம் என்ன ஆச்சு தெரியுமா?
ஆ என்ன?
ஒரு க்ஷண நேரம் அப்படியே சம்பித்து நின்று போச்சு. அசையும் புவனம் அசையாமல் நின்றது.
அம்மா நல்ல நேரத்துல பிறந்திருக்கிற ராஜா.
அப்படி நின்ற உடனே தேவர்கள் எல்லாம் திடுக்கிட்டு போனார்கள்.
ஆ
உடனே அந்த பரமேஸ்வரன், விக்னேஸ்வரன், சனீஸ்வரன், ராவணேஸ்வரன், எரணேஸ்வரன்.
ஆமாம், விக்னேஸ்வரன், சனீஸ்வரன், ராவணேஸ்வரன், யரணேஸ்வரன்.
நாங்க அஞ்சு பேர் ஈஸ்வர அம்சத்தில் பிறந்தவர்கள்.
ஆமாம்,
பல பேர் பட்டம் பெற்றவர்கள் உண்டு.
உண்டு.
ஆனால் நாங்கள் பிறப்பிலே ஈஸ்வர அம்சத்தில் பிறந்தவர்கள்.
ஆஹா.
அப்படி இருப்பதால்
ஆ
இந்த ஈஸ்வர அம்சத்தில் அவன் பிறந்திருக்கிறான்.
ஆ
முதலே அந்த குழந்தையை காவந்து செய்யுங்க அப்படின்னார்.
சரி. ஆ ஆ ஆஹா.
தேவதூதர்களை விட்டு என்னை தேவலோகம் கொண்டு சென்றார்கள். கொண்டு சென்று பால் ஊட்டி சீராட்டி எனக்கு பேர் வைக்கிறாங்கப்பா.
ஆ ஆ என்ன நல்ல பேரு?
என்ன பேர் வைக்கிறாங்க தெரியுமா?
என்ன?
பெற்றவன் ஒரு பிதா, பேணி வளர்த்தவன் ஒரு பிதா, பெயர் வைத்தவர் ஒரு பிதா.
பிதா, ஒரு பிதா, ஒரு பிதா.
எங்க அப்பன் தானே ஓடி போனாரு.
ஆமா.
ஆனா அவரு என்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்கல, பயத்துல ஓடி போனார்.
இல்ல, ஆஹா.
ஐயோ இது புள்ளையோ இல்ல நம்மள ஏதாவது கொல்லியத்துக்கு வந்துருக்குதோ அப்படின்னு நினைச்சு அவர் ஓடி போனார்.
ஆ பேயோ. ஆமா.
ஆனா அவர் போனா போறாரு.
ஆ ஆ என்னன்னு?
உடனே தேவர்கள் இல்லையா எனக்கு பேர் வைக்கிறாங்கப்பா. நான் பிறந்தது சனிக்கிழமை.
ஓ, நீ பிறந்தது சனிக்கிழமை.
ஆமா, அதனால சனின்னு சேர்த்துட்டாங்க.
ஓ,
நல்லது ஒரு அம்சத்துல நான் பிறந்த பத்தியா, ஈஸ்வர அம்சத்தில் இதை சேர்த்தாங்க.
அதான். ஆ ஆமா. இந்த ஈஸ்வர பட்டத்தை சேர்த்தால
சனி ஈஸ்வரா என்ற நாமதேயத்தை எனக்கு கொடுத்தார்.
சனி ஈஸ்வரா.
ஆமா, பேர் வச்சுட்டா போதுமா?
ஆஹா. அதானே.
எங்க போறது, எனக்கு என்ன வேலை, நான் என்ன பண்ணணும், இதுக்கு எதுக்காக இந்த அவதாரம் அப்படின்னு கேட்டேன்.
ஆமா, வேலை பண்ணணும், அவதாரம். ஆ மொழியில தெரியுங்க.
விளையும் பயிர் பிறக்கும் போது நான் எப்படி இருக்கேன்?
ஐயோ, எவ்வளவு சக்க சேவர்னு கேட்டேன்.
செக்க செவேர் தான் உனக்கு பிடிக்கும் போல இருக்குது. அப்ப எங்க எங்க அப்பா செவேர் தான் இருக்க கிட்ட போவியா?
அவன் சுட்டுருவான்.
அப்ப என்ன அர்த்தம்? நான் நிழலுக்கு பிறந்தவன். உன் நிழலுக்கு எப்படி இருக்கு பார், திரும்பி பார்.
ஆமா, இருட்டாதான் பேசு, நீ இருட்டாதான் இருக்கணும்.
அப்ப நான் எப்படி இருப்பேன்? அப்ப இருட்டு எங்க இருக்கா?
இரு
பஞ்சத்துல இருக்கான். தெரியுதா? பஞ்சம் வருதுன்னா எங்க இருக்குதா?
பஞ்சருக்குதான் இங்கதான் இருக்குது.
நான் தான் இருக்கிறேன்.
ஆமா,
பஞ்சம் இருக்குதுன்னா நான் வந்திருக்கிறேன்னு அர்த்தம்.
அர்த்தம் எப்படி இருக்கணும்?
அப்ப மக்கள் எப்படி இருக்கணும்? புரிஞ்சு வாழ்ந்துக்கணும்.
அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும்.
அப்ப சாமி என்றால் உள்ளன்பு இருக்க வேண்டும், சக்கரவர்த்தி ஆனாலும் பக்தி வேண்டும்.
வேண்டாம்.
எப்படி?
சாமி ஆனாலும்
சாமி என்றால் உள்ளன்பு இருக்க வேண்டும், சக்கரவர்த்தி ஆனாலும் நீ பக்தி வேண்டும்.
வேண்டாம், பக்தியோடு இருக்க வேண்டாம்.
ஆமா, நீ சாமியை உள்ளத்துல நினைச்சா போதும்.
ஆஹா.
நீ கோயில் கட்டி கும்பிட வேணாம், நீ வேஷம் போட்டுக்கிட்டு அலைய வேணாம், இந்த உள்ளத்துல நினைச்சா போதும்.
வாடா வாடா, மனசு மனமே போதும், ஜபிக்க வல்லோன்.
ஆமா, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மந்திரம் மனசுல இருக்கணும், வெளியே வரக்கூடாது.
ஆமா. ஆ இல்ல, நம்ம இப்ப விதி கூத்தாட வந்து
வெளியே காட்டுற வேஷக்காரன். இப்ப எதுக்கு வந்துக்கிற நீ? வேஷத்துக்கு வந்துக்கிறான். அதனால அந்த வேஷம் உள்ள இருக்கணும், வெளியே வரக்கூடாது.
ஆமா, வெளியே வரக்கூடாது.
அப்படி இருக்க எனக்கு பேர் வச்சுட்டா போதுமா?
பாத்துமா, உனக்கு என்ன வேலை?
என் வேலை என்ன? இப்ப வந்துட்டேன், எனக்கு மேல நான் என்ன செய்யணும், எங்க போகணும் அப்படி என்று முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்க சபையில் நான் எழுந்து கேட்ட உடனே தேவர்களே திகைத்து போனார்கள்.
ஆமா, போகணும். ஆ ஆமா, ஆஹா, அதான்.
அடாடா, சிறந்து பிறந்த அடுத்த சன நேரத்தில் இப்படி வல்லமையாக பேசுகிறது இந்த குழந்தை, இதுகிட்ட நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குதுப்பா, எதிர்காலம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆஹா ஆ ஆமா,
அதை தான் இன்னைக்கு செய்யறாங்க. குழந்தை பிறந்தா பெரியவங்க பெத்தவங்க என்ன செய்யறாங்க, யாராவது பக்கத்துல பஞ்சாங்கம் பாக்குறவங்க இருந்தா அவங்கள்ட்ட போய் புள்ள நல்ல நேரத்துல பிறந்துக்குதா, எப்படி இருக்குதுங்க, பெத்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்கறாங்க.
என்ன? ஆ ஆஹா, நேரம் எப்படி எப்படி இருக்குது? ஆமா, யாரு நீ கேட்டா?
அன்னைக்கு யார் கேட்டது? பரம கடவுள் கேட்டார். அதை இன்னும் மக்கள் அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கார்கள்.
ஆஹா ஆ ஆ ஆ கூடி, ஆமா,
அப்படி இருக்க அன்றைய தினத்தில் அப்படி கேட்டவுடன் தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி, நல்ல பிள்ளையா இருக்கிறான், இவங்கிட்ட நல்ல ஒரு வேலையை கொடுப்போம், ஆக்கள் அழித்தல் அழித்தல் நாம மும்மூர்த்தி வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ வச்சிருக்கோம்.
ஆனா யார் என்ன செய்யறான் போறான் வரான் எதுவுமே தெரியல.
தெரியல.
ஆனா இதை அவங்க அவங்க செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தால் போல தானே வாழ்க்கை வரணும்.
ஆ உண்டு உண்டு.
இப்ப நீ வேலைக்கு போற, எம்மா வேலை செய்யறியோ அதுக்கு தகுந்த கூலி கொடுக்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
பணமா கொடுத்துட்டாலும் உனக்கு அடுத்தபடி வேலை வேலை கொடுக்க முடியாது.
ஆ மதம் ஓட்டுவா, வேலை போக மாட்டான்.
ஆ அத மாதிரி அளவு பார்த்து கொடுக்கணும். யார் யார் என்ன பாவ புண்ணியம் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த கர்மா பலனை கொடுக்கக்கூடியவன் நான், செய்யக்கூடியவன்.
ஆமா ஆமா,
விதி பயன் வினை பயன்.
வினை பயன் விதி.
விதி பயன்னா என்ன? நீ பிறக்கும் போது எந்த அவதாரத்துல நீ பிறக்கிறியோ, என்ன பாவம் முன் ஜென்மத்துல செஞ்சானோ இந்த ஜென்மத்துல இப்படிலாம் அனுபவிக்கிறான் இந்த புள்ள அப்படின்னு சொல்றம்பா.
ஆஹா ஆமா, இந்த ஜென்மத்துல. ஆமா, ம் அப்படி என்றால்
இதுக்கு பேர் விதி பயன். வினை பயன் அப்படின்னா இந்த ஜென்மத்துல பிறந்து அங்காளி பங்காளி அடிக்கிறிய, அண்ணன் தம்பிய மோசம் பண்றிய, பக்கத்தோட அக்கத்தோட்ட கெடுக்கிறிய, ஊர் வரி பணத்தை திங்கிறிய, கோவில் சொத்தை திங்கிறிய, இப்படி எல்லாம் ஏமாத்தி திங்கிறப்பார்.
அடிக்கிறிய, பண்றிய, கெடுக்கிறிய, திங்கிறிய, திங்கிறிய,
இது பெயர் வினை பயன்.
வினை பயன், வினை பயன்.
விதி பயன், வினை பயன்.
ஆமா.
இத எனக்கு என்ன சொல்றாங்க, இவன் நல்லதொரு அம்சத்துல பிறந்திருக்கான்பா, அவன் என்ன பாவ புண்ணியம் செய்யறானோ அதுக்கு தகுந்தாற் போல வாழ்க்கையை கொடுக்கணும், இதை நீதான் செய்யணும் அப்படின்னு கட்டளை இட்டாங்க.
ஆ என்ன? ஆ கொடு. ஆ ஆஹா, முடியாத முடியாது.
தேவர்களை மீற முடியுமா? முடியாது. உடனே நான் சொன்னேன், சுவாமி, இப்பேற்பட்ட முப்பத்து முக்கோடி தேவர்களாலும் முடியாத கட்டத்தை நீங்க கொடுக்குறீங்க, நான் ஒரு ஆள் செய்ய முடியுமா?
ஆமா, ஆ கொடுக்குறீங்க, முடியுமா?
எனக்குன்னு ஆளை கொடுத்தீங்கன்னா அது ஈரேழு பதினான்கு புவனத்தையும் பார்க்கணுங்கிற, என்னால முடியுமா?
ஆஹா, பாக்குறீங்க.
அதனால எனக்குன்னு நான் கேட்கிற ஆளை கொடுத்தீங்கன்னா சரியா அந்த வேலையை செய்வேன் அப்படின்னு.
ஆ கொடு. ஆஹா ஆ
சரி சரி, நீ யாரை கேட்கறியோ கேளுப்பா.
கேளு.
ஆஹா ஆ
அப்படின்னு. தேவர்கள் எல்லாம் குருவாக மதிக்கக்கூடியவர் யார்?
யார்?
அவர்தான் குரு பகவான்.
குரு பகவான், தேவகுரு.
அவரை எனக்கு துணையா கொடு. ஆமா, இவரை பிடிச்சா அங்க சீடர்கள் என்ன பண்றாங்கன்னு பூரா சொல்லுவார் இல்லை நமக்கு.
ஆ ஆ ஆமா ஆமா.
அதனாலதான் இப்ப நீ ஆட்டத்துக்கு வெளியே தாங்கல்ல வேலை கொடுக்குறேன்னு வச்சுக்க.
அம்மா
தாங்கல்ல இப்போ மனைவிக்கிட்ட அங்க நாங்க சொல்லி வச்சிருந்தோம்னா, போன் நம்பர் வாங்கி வச்சிருந்தோம்னா, நீ எங்கெங்க போற என்ன என்ன பண்றங்கிறத நாங்க பிடிச்சிருவோம்ல.
ஐயோ கண்டிப்பா.
அந்த மாதிரி நான் பிடிச்சேன். அப்ப தேவர்கள் எல்லாம் குருவாக மதிக்கக்கூடியவர் யார்?
ஆ அவதான்
பிரகஸ்பதி. அவரை எனக்கு துணையா கொடு.
ஆஹா
இவங்களுக்கு எல்லாம் எதிரி இருப்பாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
இப்போ உன் பங்காளிக்கிறான் பாரு, உன் பங்காளி விட்டு ஒண்ணு அடிக்கணும்னா என்ன பண்ணும்?
என்ன பண்ண வேற.
பங்காளி போன் நம்பர் எண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆமா.
அப்ப எதிரியினுடைய குருவா மதிக்கக்கூடியவர் யார்?
யார்?
சுக்கிர பகவான்.
சுக்கிர பகவான்.
அன்னவரை எனக்கு துணையா கொடு.
கொடு
கொடுத்துட்டியா? இப்ப தேவகுரு அசுரகுரு வந்துட்டாங்க.
வந்துட்டார்.
இவங்க ரெண்டு பேர்த்து வித்தியும் ஒருத்தன் கத்தவன் சூழ்ச்சிக்காரன் ஒருத்தன் இருப்பான் உன்னிக்கிட்ட.
ஒரு ஆளு அவரு புதன், புத்திய புகட்டக்கூடிய.
அவன் யாரு? அவன் தான் புதன் பகவான். அவரை எனக்கு துணையா கொடு. ஆமா, எனக்கு புத்தி இல்லாதவன் பிறப்பிலே நான் என்ன அவ்வளவு கத்துக்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா. ஆ ஆ
அதனால வேகம் விவேகமா இருக்கணும், வேகமா செயல்படணும்.
ஆமா பண்ணணும்.
ஆனா அது விவேகமா செயல்படணும்.
அது விவேகமாக இருக்க வேண்டும்.
நான் அடி எடுத்து வச்சா அந்த அடியில பிழை வரக்கூடாது.
கண்டிப்பா உண்மையா.
எப்படி என்னை பார்த்து குறை சொல்ற அளவுக்கு நான் வரமாட்டேன்.
ஆ
நீ செய்த பலனுக்கு உனக்கு கூலி கொடுக்கணும் எனக்கு.
அதுக்கு தக்கப்ப கூலி.
ஆமா, அப்ப அதை அளக்கிறவன் யாரா இருக்கணும்?
ஆறு கண்டிப்பா
படிச்சவன் தான் செய்வான். படிக்காத முட்டாள் ஒரு காலத்திலையும் செய்ய முடியாது.
முடியாது முடியாது.
அப்ப படிச்சவனை நம்ம கையில வச்சிருக்கணும்.
ஆ என்ன
இப்பயும் அரசு ஆள்றவன் என்ன செய்யறான்? ஐஏஎஸ் படிச்சவங்களை கையில வச்சுக்கிறான்.
கண்டிப்பா
ஐஏஎஸ் படிப்பு என்ன சாதாரண படிப்பாது?
சும்மா படிப்பா. அந்த ஆளு கையில் வச்சிருந்தாருன்னா இவன் ஆ
அதை கையில வச்சிருந்தாதான் எது எதுல பில்லு எழுதலான்னு பாக்கலாம். அந்த மாதிரி நான் என்ன பண்ணேன், அந்த புதன் பகவானை எனக்கு துணையா கொடு கொடுத்துட்டியா?
ஆ ஆ
இப்ப எனக்கு இந்த வேகமும் வந்துடுச்சு, விவேகமும் வந்துடுச்சு.
வந்துச்சு மேல.
அதுக்கு மேல பராக்கிரமம் வேணும்.
ஓ என்ன வலு
ஆமா, எதிரிய தாக்கணும்னா சாதாரண விஷயம் இல்லை.
பத்து பேர் அடிக்கணும் அப்படின்னா அப்படின்னா
நான் மோதுனா மலை கூட உடையணும். அப்படிப்பட்ட சமர் பலம் படைச்சவன் யாருன்னா இந்த ஆகாயவாணியும் பூமாதேவியும் இருவரும் சேர்ந்து காவந்து செய்தார்களே, அவர்தான் செவ்வாய் பகவான்.
யாரு? ஆ செவ்வாய் செவ்வாய்.
வீரத்துக்கு சிறந்தவன். ஆமா, போர் கோலம் கொண்டவன்.
ஆஹா
யாரை எடுத்தாலும் வெட்டுறா குத்துறா அடிக்கிறா பாத்துக்கலாம் அப்படிங்கிற பலசாலி.
நேற்று எங்க ஜமாவில ஒருத்தன் மத்தாளக்காரன் வீட்டுல நடந்திருக்கு.
அந்த வீரமும் எனக்கு இப்ப தேவை.
தேவை
அதனால் செவ்வாய் பகவானை துணையாக கொடு.
அப்படின்னு கொடு
கொடுத்துட்டியா? இப்ப எல்லாம் வந்துருச்சு.
வந்துச்சு.
இதை உட விட்ட உடனே என்னை பெத்த உடனே ஓடினார் பாரு, என்னை பார்த்து பயந்து எங்க அப்பா.
ஆ அப்பா ஓ சூரியனை அவனையும் கொடு.
அவரை கொஞ்சம் துணையா கூட. எங்க அப்பனை பக்கத்துல வச்சுக்கிட்டாதானே நல்லது கெட்ட சொல்லுவான்.
பின்ன
நீ என்னதான் பாரு, எத்தனை பேர் நீங்க ஐயா உட்காந்துருங்க, பிள்ளைக்கு ஒண்ணுன்னா முதல்ல பதறவன் பெத்தவன் தகப்பன் தான்.
கண்டிப்பா
அந்த தகப்பனுக்கு தான் தெரியும் பிள்ளையினுடைய வருத்தம், பெத்தவனுக்கு தான் தெரியும் பிள்ளையினுடைய பெருமை.
வருத்தம், பிள்ளையின் வருத்தம்.
அதனால எங்க அப்பன் பக்கத்துல இருந்தா ஏதாவது எனக்கு ஆபத்து வந்தா காபந்து செய்வார் இல்லையா, அவரை எனக்கு துணையா இதை கொடுத்துட்டியா?
ஒரு கொடு. ஆ
தேவருடைய தேவிமார்கள் இருக்கார்களே, இவங்க எல்லாம் எங்க சூழ்ச்சியில் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியுமா?
ஆமா, தெரியாது.
இதெல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறான், அவன் தான் சிவ சந்திர பகவான்.
யாரு? சந்திரன்.
அவனை எனக்கு துணையா கொடு.
ஓஹோ.
இப்ப இதெல்லாம் கொடுத்துட்டியா?
ஆ எப்படி?
நான் இப்ப உனக்கு எப்படி இருக்கிறேன்? பக்கத்துல பலசாலியா நிக்கிறேன்.
ஆமா, வந்துச்சு.
உன் பலம் எனக்கு வந்துடுச்சு. இப்ப நான் எதை வேணாலும் சாதிக்கலாம்.
ஆஹா.
அந்த நிலையில வந்த பிறகு எனக்கென்று ரெண்டு தூதுவர்கள் கூட ஐயா, நான் கெட்ட போக கூடாது.
ஆ கூட்டமா. ஆஹா.
அதாவது தாங்கல்ல லட்சுமண நாராயணன் ஏமாத்திட்டு படுத்துக்கிறாருன்னா இங்க இருந்து வண்டி கொடுத்து அனுப்புனா அங்க அடிச்சு தூக்கிட்டு வரணுங்க ஆளு.
ஆமா ஆமா. ஓ
அந்த மாதிரி துஷ்டர்கள் ரெண்டு பேர் வரும்.
குமாரு.
அவன் தான் ராகு கேது.
ஓ
அவர்களை சவர்பாணி என்ற அரக்கன், அவன் முன் ஜென்மத்தில் அவன் அரக்கன், அரக்கனாக இருந்து தேவர்களை எப்படியாகிலும் அடக்கிவிட வேண்டும் என்று அகந்தை கொண்டிருந்தான்.
ஆஹா. அரக்கன். ஆஹா.
அப்படி அகந்தை கொண்டிருப்பதை பகவான் உணர்ந்து கொண்டார் ஞானத்தால்.
ஆ ஆஹா. ஆ
அப்பதான் சூழ்ச்சி வலை தயார் பண்றாங்க.
ஆமா.
அந்த சூழ்ச்சி தான் இன்னைக்கு நடக்குது.
உண்டு.
என்ன செய்யறாங்க? தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக சேர்ந்து பாற்கடலை கடைந்தால் அதில் அமிர்தம் வரும்.
சேர்ந்து
அந்த அமிர்தத்தை தேவர்கள் மட்டும் சாப்பிட்டு சாகா வரம் பெற்று அசுரர்களை அழிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆமா ஆமா.
இந்த திட்டத்தை தெரியாமே கண்டுபிடிச்சுட்டா சவர்பாணி என்ற அரக்கன்.
அரக்கன்.
இவங்க இதை செய்துட்டாங்க, அமிர்தத்தை எடுத்துட்டாங்க.
ஆ ஆமா.
அந்த அமிர்தத்தை பங்கிடணும்னா ஒரு பெண்ணு தான் பங்கிடணும்.
ஆ ஆமா, தெரியும்.
ஏன்னா பெண்களுக்கு தான் தெரியும் இவர் எவ்வளவு சாப்பிடுவாரு, அந்த புள்ள எவ்வளவு சாப்பிடும், அந்த குழந்தை தாய் எப்படி சாப்பிடுவாங்க அப்படிங்கிற பெண்களுக்கு தெரியும்.
ஆ ஆமா. ஆ தெரியும்.
அதுக்கு தகுந்தாற் போல இந்த பெண்ணு தான் கொடுக்கணும் இந்த அமிர்தத்தை கட்டளை இட்டாங்க.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆறு பகவான்.
சரி, ஏத்துக்கிட்டார். பொண்ணாக வந்தவர் யார்? பகவான். மோகினியாக அவதாரம் எடுத்து அமிர்தத்தை பங்கிட்டு வந்தார்.
ஆ அதான்.
இவர் தேவர்கள் நாங்க கொஞ்சம் பேர் இருக்கிறோம்பா, நாங்க கொஞ்சம் முதல்ல சாப்பிட்டுறோம், பிறகு உங்க நீங்களா அதிக பேர் இருக்கீங்க, அந்த அதிக பேர்லாம் நீங்க உங்கள்ட்ட கொடுத்துட்டா ஆளு கொஞ்சம் நீங்களா பங்கிட்டுங்க அப்படின்னு சொன்னார்.
ஆமா. ஆஹா. ஆ ஆமா. வந்துக்கிறோம்.
இதை கேட்கலாமா கேட்க கூடாது?
கேட்கலாம்.
கேட்காத என்ன செய்தா, சவர்பாணி என்ற அரக்கன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலே நின்று தலகை புராணமாக அமிர்தத்தை பெற்று நின்று தலைகை புராணமா தலை மறைச்சிட்டு வாங்கிட்டான்.
ஆ அரக்கன் நின்று ஆமா. ஆஹா.
வாங்கின உடனே சூரியனும் சந்திரனும் சைகை மூலமா மோகினி கிட்ட அந்த பகவானுக்கிட்ட காட்டார்.
ஆ ஆமா.
இப்படி பார்த்தாங்க, தலையை ஆட்டாங்க பாரு.
ம்
அவர் திரும்பி பார்த்தார். ஓஹோ, இவன் அரக்கனா, சரி இதுக்கு மேல நம்ம வேலையை பார்த்துரும்.
ஆ
அப்பயே சக்கராயத்தை வர வச்சார்.
எடுத்தார்.
ஈத்தார் ஒரே துண்டு, ரெண்டு துண்டா ஓடி போச்சு.
ஆ போச்சு.
போச்சா? அவன் அமிர்தத்தை வாங்கிட்டான் பத்தியா, அவன் புத்தி மாறி போச்சு.
ஆமா. ஆ
தாங்க லட்சுமண நாராயண மாதிரி இருக்கிறான், அப்படியே மாச்சான்.
இல்லையா? ஆ ஆ இருக்கா?
மாறி என்ன செய்யறான்? பகவானை கோரித்தாம இருக்கிறான். உயிர் பிச்சை கொடு சாமி அப்படிங்கிறான்.
ஆஹா. ஆ ஆமா.
உயிர் பிச்சை கொடுன்னா அவன் தவத்தை மெச்சி போய் தானே அவனு தேவர்கள்.
ஆ ஆஹா.
அப்புறம் தவத்தை மெச்சி போறார். என்னப்பா வேணும் உனக்குன்னு?
என்ன?
சாமி, நான் அமிர்தத்தை வாங்கிட்டு உங்களை எதிர்த்துருன்னு என்ன போட்டு தள்ளிட்டீங்க, எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, நான் இனிமேலுக்கு உங்களை எதுக்க மாட்டேன், எனக்கு உயிர் பிச்சை கொடு சாமி அப்படின்னாரு.
ஆ மாட்டேன். கொடு. ஆ ஆமா.
சரி வரம் கொடுத்துட்றேன். அதாவது தலை வேறு முண்டை வேறாக ராகு கேது.
ஆ ராகு கேது.
ஆமா, ராகு என்பவர் மனித சிரசு, அதாவது பாம்பினுடைய உடல்.
ஆமா. பாம்பு உடல்.
கேது என்பவர் பாம்பினுடைய தலை, மனித உடல்.
ஆ தலை உடல்.
இப்படி ராகு கேதுகளாக பாவித்து நான் தூதுவர் கேட்டேனே, அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்கிட்ட அனுப்பி விடுறாங்க.
ஓ
அவரை போய் வச்சு பார்த்துக்கப்பா, சனிதேவன் உங்களை பார்த்துக்குவார் அப்படின்னு அனுப்பிட்டாங்க.
ம் ஆ அனுப்பிடார்.
சரி, இதெல்லாம் கொடுத்துட்டேன், இவங்கெல்லாம் எங்க இருந்துக்கிட்டு போறது நான் அப்படின்னு.
ஆ போட்டு வீடு வேணுமா?
ஆ, இதுக்கெல்லாம் இடம் வேணுமே.
ஆ தங்க இடம் வேணுமா?
ஒரு புள்ள பெற்றாலும் அதுக்கு இடம் வைக்கலன்னா அப்பா வேலை தோர்த்துறான் புள்ள
அப்படின்னா வரப்போக்கா இருந்தா கூட நான் இருந்துக்கிட்டு இருக்கணும்.
இருக்கணும் அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ
அப்பதான் சொன்னார், இப்ப இல்லையா உங்களுக்கு வேலை இல்லப்பா, பிறக்க போறது கலியுகம் பிறக்க போகுது, கலியுகத்துல நீங்க தான் கண்கண்ட தெய்வமா வர போறீங்க.
ஆ ஆ ஆடுது. ஆ
அதனால கலியுகம் எங்க பிறகு எப்படி பிறகு தெரியுமா?
எப்படி?
முன்னாட சித்திரையில் மூல நட்சத்திரத்தை பொன்னான கலியுகம் உற்பவம்.
ஓ, மூல நட்சத்திரத்துல இந்த கலியுகம்.
ஆமா ஆமா, இந்த கலியுகம் பிறந்தா அதுக்கு எவ்வளவு காலம் ஆயுள் தெரியுமா?
ஆ ஆ எவ்வளவு?
நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறு வருஷம்.
ஏப்பா
இவ்வளவு தூரம் நீங்க பார்த்தாகணும்.
இன்னுமா?
ஆமா,
இப்ப எவ்வளவு முடிஞ்சிருச்சு?
ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு வருஷம் முடிஞ்சு இருபத்தி அஞ்சாவது வருஷம் குரோதி வருஷம் பிறந்திருக்கு.
இல்ல
அரசையில மூக்களவு நவரல.
இன்னும்
நீ என்ன பண்ற? இங்க இருந்து மெட்ராஸுக்கு ரோடு போய் பாக்குற. சரி இருக்கட்டும், பரவாயில்ல இருக்கட்டும்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்படி
ஆ
அரசியல மூக்களவு நவரல.
இன்னும் இல்ல.
உலகம் விதவிதமா பேசிக்கிட்டு இருக்குது.
ஆ அட கடவுளை,
அக்கிரமத்துக்கு தகுந்தாறு போல இந்த பூலோகம் அழியும்.
அழியும் அக்கிரமம் தகுந்தவள.
எப்படின்னா, முதல்ல ஜலதாரை கெடும்.
ஆமா ஆமா இருக்கட்டும்.
பூமியில ஜலம் போகுது, இந்த ஜலதாரை கெடும். இரண்டாவது, தாய் என்றும் பிள்ளை என்றும் தமக்கை என்றும் பாராமல் புணர்ச்சி செய்வார்.
ஆ
இரண்டாவது.
நைட்டு ம்
மூன்றாவதாக பசுக்கள் கன்று ஈன்றுவதை நிறுத்திவிடும்,
கண்டுபிடிச்சு போகிறத பசுமான் தெரியுமா?
நின்றுவிடும்.
ஆ
நான்காவது, தென்மேற்கு திசையிலிருந்து கீழ்நாமக்காரகன் தோன்றுவார்.
தென் திசை.
தென்மேற்கு திசையில் கீழ்நாமக்காரகன் தோன்றுவார்.
ஓ ஆ ஆ ஆ
அப்படி தோன்றியதே உலகம் அழியும் என்பது நிச்சயம். அது எப்படி அழியும்?
அது எப்போ வருவாங்க?
பகவான் கல்கி அவதாரம் எடுப்பார்.
கலிக்கு.
கல்கி அவதாரம்.
ஆஹா.
அந்த அவதாரத்தால் பூலோகம் அழியும் என்பது நிச்சயம்.
ஆ அதை வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது.
அது வந்து எதுவும் பண்ணாது.
நாலு என்ன
அப்படின்னா என்ன தெரியுமா? பெரிய பெரிய பாறாங்கல்லி வந்து இந்த பூமி சரிஞ்சு போகும்.
எம்மடி
இப்படி அக்கிரமத்துக்கு தகுந்தார் போல அழியும். இதுல எங்களுக்கு ஊடு காட்டம் பத்தியா பிறக்கிற கலியுகத்துல சித்திரை முதல் பங்குனி வரை பனிரெண்டு மாதத்தையும் பனிரெண்டு வீடுகளாக பாவித்து அசுவனி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு கார்த்திகை பெண்களையும் துணையாக கொண்டு ஒன்பது கிரகம், பனிரெண்டு வீடு, இருபத்தி ஏழு நட்சத்திரம், மூணையும் கூட்டு
ஆ ஆமா ஆமா ஆ வரை பவித்தை ஆ வரை கொண்டு கிரகம் வீடு. ஆமாம். பன்னெண்டு வீடு
இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கிரகம், இத மூணையும் கூட்டுனா நாற்பத்தி எட்டு என்ற மகரமான மண்டலத்திற்கு
ஆ ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு
அதுக்குதான் இப்பயும் வீடு கட்டுனா நாற்பத்தி எட்டு நாளைக்கு மண்டல பூஜை விளக்கு போடுறான்.
விளக்கு போடுறா.
கோவில் கட்டுனா நாற்பத்தி எட்டு நாளைக்கு மண்டல பூஜை.
நாற்பத்தெட்டு நாள்
யாருக்கு முதல்ல சாப்பாடு போடணும்?
நாலு
எங்களை பார்த்தினாதான் உள்ள தெய்வத்துக்கிட்ட போக முடியும். தெய்வத்துக்கு முதல் பாதுகாவலர்கள் நாங்க தான். நீங்க எப்படி இப்ப ராணுவம் போலீஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த மாதிரி தேவருக்கு ராணுவமும் போலீஸும் நாங்க தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
எந்த தேவர்களையும் எங்க உதவி இல்ல நீ போய் பார்க்க முடியாது.
அது வேணா உண்மை.
நாங்க யாரும் லஞ்சம் வாங்குற ஆளும் கிடையாது.
கண்டிப்பா
லஞ்சத்துக்கிட்டே எங்களுக்கு வேலை கிடையாது. நீ செய்த ஊழ்வினை பலனுக்காக உனக்கு என்ன செய்யணுமோ அதை கட்டாயமா நாங்க செய்வோம்.
அது வேணா உண்மை.
யார் தடுத்தாலும் கொடுக்காத நிறுத்த மாட்டோம்.
உலகத்துல லஞ்சம் வாங்காத புண்ணியம் ரெண்டே பேர் தாங்க. நீ ஒரு ஆள், உங்க அண்ணன் ஒரு ஆள்.
ஏன் நாங்க வாங்கணும்னு நினைக்கிறியா?
ஐயா ஒரு லட்சத்தை கொடுத்தது உயிரை புடுறான்னாலும் அவர் பிடிக்க மாட்டாரு, இல்லை உடுறானாலும் விட மாட்டாரு. அதே போல நீ ஆயுள்காரகன்
ஆமா, எவ்வளவுதான் செய்தாலும் உயிரை எடுப்பது எனக்கு வேலை கிடையாது.
இல்லை.
உயிரை வைத்து அதை செய்வேன். ஆனால் நான் பிடித்ததை சொல்வார்கள், நான் கொடுத்ததை சொல்ல மாட்டார்கள்.
ஆமா, யாரும் சொல்ல மாட்டாங்க.
அள்ளி கொடுத்தான் பரமேசன், அல்லாமல் கொடுத்தான் இந்த சனீசன்.
அல்லாத கொடுத்த இந்த சனி.
அப்படிப்பட்ட வல்லமை படைத்தவன் என்னுடைய மகரமான மண்டலம்.
ஆ ஆ
அந்த மண்டலத்தில் நான் அமர்கிறேன்.
ஆ
என்னை யாராகிலும் தேடி வந்தா சீக்கிரம் கொண்டாங்க.
ஆகட்டும் ஐயனே.